Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் காஞ்சி மகிமை. திக் விஜயமெல்லாம் முடித்து முடிவாக காஞ்சிபுரத்துக்கு வந்தார். கச்சி மூதூர் என்று சங்க இலக்கியமான பெரும்பாணாற்றுப்படை முதலியவற்றிலேயே சொல்லப்படும் அந்த புராதனமான நகரம் மகாச்சேத்திரம் என்பதாக மட்டுமின்றி பெரிய வித்யா ராஜதானியாகவும் இருந்திருக்கிறது. வடக்கே காசி மாதிரி தெற்கே காஞ்சி. சான்றோர் உடைத்து என்று சிறப்பிக்கப்படும் தொண்டை நன்னாட்டின் தலைநகரம் அதுதான். கடிகாஸ்தானம் எனப்படும் சமஸ்கிருத யூனிவர்சிட்டி இருந்த நகரம் அது. அப்பர் சுவாமிகள் கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் என்கிறார். பல மத சித்தாந்திகளும் கூடியிருந்த இடம் அது என்று மணிமேகலையிலிருந்து தெரிகிறது. பௌத்தம், ஜைனம், காபாலிகம் முதலான எல்லா மதங்களும் அங்கே பிற்காலத்தில் இருந்ததென்று மகேந்திர பல்லவனின் மத்த விலாச பிரகசன நாடகத்திலிருந்து தெரிகிறது. சரித்திரத்தில் சக்கரம் ஒரு முழு சுற்று சுற்றி பழையபடியே மறுபடி நடக்கும்போது எந்த வட்டாரத்தில் எப்படி இருந்ததோ அப்படித்தான் திரும்பவும் நடக்கும். அதனால் ஆச்சாரியால் காலத்திலும் அங்கே பல மதங்கள் இருந்திருக்க வேண்டும். இப்போதும் பௌத்த சிற்பங்கள் பல அங்கே அகப்படுகின்றன. காஞ்சி மண்டலத்துக்குள்ளேயே இருக்கும் திருப்பருத்திக்குன்றம் ஜின காஞ்சி என்கிற சமண ஸ்தலமாக பெயர் பெற்றிருக்கிறது. சேத்திரம் என்று பார்க்கும்போது ரத்ன திரயம் என்கிற ஈஸ்வரன், அம்பாள், பெருமாள் ஆகிய மூன்று பேருக்கும் முக்கியமான ஸ்தலமாய் இருப்பது அது. எண்ணி முடியாத கோயில்கள் சகல தெய்வங்களுக்கும் அங்கே இருப்பதில் ஏகம்பம் பரமேஸ்வரனின் பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்திவி சேத்திரமாய் இருக்கிறது. அம்பாள் காமாட்சியின் காமகோஷ்டம் காமகோட்டம் என்பது அத்தனை அம்மன் சந்நிதிகளுக்கும் மூல சக்தி பீடமாய் இருக்கிறது. பெருமாள் வரதராஜாவாக உள்ள விஷ்ணு காஞ்சியை அத்தியூர் என்று வைஷ்ணவர்களின் திவ்ய தேசங்களில் சொல்வது. அதை மூன்று முக்கியமான சேத்திரங்களில் ஒன்றாக சொல்கிறார்கள். ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் மற்ற இரண்டு. விஷ்ணு காஞ்சியை தற்போது சின்ன காஞ்சிபுரம் என்கிறோம். பெரிய காஞ்சிபுரம் என்பது சிவகாஞ்சி. கச்சி ஏகம்பமும் காமகோட்டமும் உள்ள இடம். ரத்னத்ரயம் மட்டுமில்லாமல் சன்மத தெய்வங்களுக்குமே முக்கியமான சேத்திரம் காஞ்சி. பிள்ளையார் கோயில்கள் இல்லாத ஊரே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி காஞ்சிபுரத்திலும் அநேகம் உண்டு. அங்கே ஒரு பேட்டைக்கே பிள்ளையார் பாளையம் என்று பேர்.
காமாட்சி ஆலயத்திலேயே 6 7 விக்னேஸ்வர மூர்த்திகள் உண்டு. காஞ்சி பிருத்திவி சேத்திரம். கணபதியே பிருத்திவி தத்துவந்தான் என்றும் குமரக்கோட்டம் பற்றி இருப்பதில் விசேஷம் என்னவென்றால், சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் எப்படி குமாரசுவாமி ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் மத்தியில் இருக்கிறாரோ அப்படியே இந்த குமரக்கோட்டமும் கச்சி ஏகம்பத்துக்கும் காமக்கோட்டத்துக்கும் மத்தியில் அமைந்திருக்கிறது. சுப்பிரமணியருக்கு குமரக்கோட்டம் என்று தனி கோவில் இருக்கிறது. கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் எழுதி அரங்கேற்றியதே அங்கேதான். கச்சப்பேஸ்வரர் கோவிலில் சூரியன் சந்நிதியில் மயூர சதகம் என்ற 100 ஸ்லோகம் கொண்ட சூரிய ஸ்துதி கல்வெட்டில் பொறித்திருப்பதிலிருந்து அது ஒரு முக்கியமான சூரிய சேத்திரமாக தெரிகிறது. இப்படி சன்மதங்களுக்கும் முக்கியம் வாய்ந்ததாக காஞ்சிபுரம் இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு முந்தியே அப்படி இருந்து அவர் அதனாலேயே அங்கே வந்து தங்கி இருக்கலாம். அல்லது ஷண்மத ஸ்தாபனாச்சாரியாளாகிய அவர் வந்து தங்கியதாலேயே அது இப்படி பெருமை பெற்றிருக்கலாம். சப்த மோட்சபுரிகளில் தட்சிணத்தில் உள்ள ஒன்றே ஒன்று காஞ்சிபுரம்தான் என்பது அதன் தலையான சிறப்பாகும். சமய முக்கியத்துவம், வித்யாஸ்தான முக்கியத்துவம், ராஜரீக முக்கியத்துவம், வியாபார முக்கியத்துவம் எல்லாமே அந்த ஊருக்கு இருந்ததால்தான் நகரேசு காஞ்சி என்று புகழப்பட்டிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் பகுதிகள் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ ஐந்தாம் பாகமும் கிட்டத்தட்ட முடியக்கூடிய நிலையில் இருக்குது. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.